நான் உடனே எந்த ஒரு கேஸ் எடுக்க மாட்டேன். ஏன்னா காளி எனக்கு உத்தரவு தரணும். உத்தரவு கொடுத்தால் மட்டும்தான் அதை நான் எடுப்பேன். ஏன்னா அதை எடுத்து எனக்கு சக்ஸஸ் கொடுக்கணும். அது அந்த மாதிரி கேசஸ் தான் எடுப்பேன் நான். அது எவ்வளோ பெரிய கேஸ் இருந்தாலும் பரவாயில்ல, அதை பற்றி நான் பயப்பட போகிறதில்ல. பட் ஆனால் அம்பிகை எனக்கு துணையாக நிற்கணும். சும்மா அவங்க வராங்க இவங்க வராங்க பப்ளிசிட்டிக்காக பேருக்காகனா நம்ம அது பண்ண தேவையில்லை. பக்தி என்பது என்னோடய சக்தி வந்து உலகங்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும். அவங்க சொல்லணும், சாட்சியாக நாளைக்கு சொல்லணும், இந்த அம்மா கிட்ட போய் நான் நல்லான்னு சொன்னேன், அதுவும் அந்த ஒரு பேர் எனக்கு போதும், வேறு எதுவும் நான் எதிர்பார்க்க மாட்டேன். அப்படி இருக்கும் பொழுது நான் அம்மா கிட்ட அப்போ கேட்குறேன், அம்மா என்னம்மா இந்த மாதிரி கொலை கேஸு அவன் மேலே போட்டிருக்காங்களே, இது உண்மையாக பொய்யா நம்மளுக்கு தெரியாது சொல்லிட்டு. பட் அம்மா சொன்னால் இந்த கேஸில் வந்து நீ எடு, இந்த பூஜையை நீ ஆரம்பின்னு சொன்னால். சரி, ஆரம்பிச்சும் பொழுது எல்லாருக்குமே தெரியும் 57 விட்னஸ் ஏறி ஒன்றுமே இல்லாத ஆயிடுச்சு. அப்போ அவன் சைடில் வந்து நியாயம் இருக்குது, உண்மை இருக்குது, தர்மம் இருக்குது. அதே மாதிரி வந்து செய்வனையால் அவனும் தான் பீடிக்கப்பட்டிருக்கான். அதனால தான் அவனுக்கு மரணம்க்கு பதில் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தான், இல்லைன்னா அவன் தான் செத்து போயிருக்கணும். ஸோ அதனால தான் நம்ம எப்பவுமே வந்து யாருக்கும் வந்து செய்வனையோ இல்லை நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஒரு பிரச்சனை அதை வந்து சொல்யூஷன் பண்ணும்போது கரெக்டான முறைப்படி அது போயிடணும். அப்போ நம்ம வந்து தெய்வம் பக்கத்தில் நிற்க தப்பாக எதை பண்ணும்பொழுது இந்த மாதிரி தவறுகள் நிறைய ஆரம்பிக்கும்.